வணக்கம். இந்த பதிவுல கடகம் ராசி அன்பர்களுக்கு உரிய ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் பார்க்க போகிறோம். ராகுகேது பெயர்ச்சிக்கு பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு மாதங்களுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சி, அதாவது ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி. இந்த வாட்டி வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி போன மாசம் வந்து பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சியும், இந்த மாசம் வந்து ராகுகேது பெயர்ச்சியும், அடுத்த மாசம் குரு பெயர்ச்சியும் நடக்குது. சோ முக்கியமான கிரகங்கள் சொல்லக்கூடிய எல்லா கிரகங்களுமே இந்த வாட்டி வந்து பெயர்ச்சி ஆகுது. சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா திருக்கணித முறைப்படி வந்து பாத்தீங்கன்னா அடுத்த மாசம் தான் ராகுகேது பெயர்ச்சி நடக்குதுனாலுமே வாக்கிய முறைப்படி இந்த மாதமே நடக்க ஆரம்பிச்சிருச்சு. சோ அப்ப அங்க வந்து பாத்தீங்கன்னா இதனுடைய பலன்கள் உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பாக்குறதுக்கு இந்த பதிவுல பார்க்கலாம். கூடவே ராசி பலன்கள்ல சொல்லப்படக்கூடிய எல்லா பலன்களும் எல்லாத்துக்கும் மேட்ச் ஆகுதானா கிடையாது. ஒரு சில பேருக்கு அப்படியே சார் நீங்க சொன்னது அப்படியே தான் சார் நடந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி சில பேர் இருப்பீங்க. ஆமா, நீங்க ஒண்ணு சொல்லிட்டு இருப்பீங்க, ஆனா அது நடக்கிறது ரொம்ப வேற ஒண்ணா இருக்கும். ஏங்க நீங்க வேற அப்படின்னு சொல்லி நான் கொஞ்சம் டீசெண்டா வார்த்தையை பயன்படுத்துறேன். ஏன்னா வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா போற அமைப்புகள் கூட மக்கள் இருக்காங்க. சோ இப்ப இது பாசிட்டிவும் இல்லாம நெகட்டிவும் இல்லாம நீங்க சொன்னதுல சில விஷயங்கள் நடந்துச்சு, சில விஷயங்கள் நடக்கல அப்படிங்கிறபடி இருக்கும். சோ நல்லா கேட்டுக்கோங்க, இது எல்லாமே உங்களோட சுயஜாதகத்தை பேஸ் பண்ணிட்டாங்க. ராசி பலன்கள் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்த ராசியில இருக்கிறவங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் இருக்கக்கூடிய பலன்கள் மட்டும்தான். அந்த பலன்கள்ல சொல்லப்படக்கூடிய நல்ல விஷயங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கும், கெட்ட விஷயங்கள் கிடைக்கிறதுக்கும், அல்லது நல்லதை விட்டுட்டு கெட்டது மட்டுமே கிடைக்கிறதுக்கும், ஆஹ் எதுவுமே இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பயமுறுத்துனீங்க, ரொம்ப வந்து பாத்தீங்கன்னா புகழ்ந்து சொல்லினீங்க, எதுவுமே இல்லை, அது பாட்டு சைலண்டா போயிட்டு இருக்குது அப்படிங்கிற எல்லாத்தையுமே யார் தீர்மானிக்க போறாங்கன்னா உங்க சுயஜாதகம் தான். இதை நான் பல முறை என்னுடைய பதிவுகள் எல்லாத்துலயுமே சொல்லிட்டு இருக்கேன். சோ இந்த ராசி பலன்கள்ல என்ன ஒரு கூடுதலா ஒரு சிறப்பா பார்க்க போறோம்னா, பொதுவான ராசி பலன்கள் உங்களுடைய ராகு பெயர்ச்சி எப்படி இருக்குது உங்களுக்கு அப்படிங்கிறதோட சேர்த்து உதாரண ஜாதகம் ஒரு நாலு ஜாதகம் எடுத்து இதுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் யாருக்கு கிடைக்கும், கெட்ட பலன்கள் யாருக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஆஹ் சோ வந்து பாத்தீங்கன்னா பதிவுக்குள்ள போகலாம். உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா கடக ராசியை பொறுத்தளவு எட்டாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகு வராரு, ரெண்டாம் இடத்துக்கு கேது வராங்க. எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவா பார்த்தோம்னா அவமானத்தை தரக்கூடிய ஒரு இடம், பாசிட்டிவா பார்த்தோம்னா அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு இடம். அதாவது மற்றவங்களுடைய ஒரு சப்போர்ட் மூலியமா உங்களுக்கு ஒரு சொத்து வரக்கூடிய ஒரு அமைப்பு, வருமானம் வரக்கூடிய அமைப்பு. லைக் இப்ப வந்து பாத்தீங்கன்னா லைஃப் பார்ட்னர் மூலியமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு வருமானம் வருதுன்னு வைங்க, அதே எட்டாம் இடம் தான் குறிக்கும். மனைவி மூலியமா உங்களுக்கு ஒரு வருமானம் வருவது, மனைவி மூலியமாக சொத்து வருவது, கணவர் மூலியமாக வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்குரிய சொத்துக்களை வந்து இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கறது. லைக் வாடகை வீட்டுல இருக்கீங்க, கணவர் திடீர்னு நல்லா வேகமா சம்பாதிச்சு சொந்த வீடு போகலாம் அப்படின்னு சொல்லுவாரு. சோ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை துணை மூலியமாக உங்களுக்கு பொருளாதாரத்தை மேம்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பையும் இதுதான் வந்து பாத்தீங்கன்னா குறிக்கும். சோ அதே சமயம் இது திடீர் அவமானங்களையும் திடீர் கஷ்டங்களையும் பெரிய அளவு வந்து பாத்தீங்கன்னா கடனையும் கொடுக்கும். சோ இதுல பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. அந்த இடத்துக்கு ராகு வரப்போறாரு.
இத்தனை நாள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அஷ்டம சனியாக சனி பகவான் இருந்தார். அந்த அஷ்டம சனி இப்போ வந்து பாக்கிய சனியா போயிருக்காரு. சோ அஷ்டம சனி அப்படிங்கிற போஸ்ட்ல இருந்து அவர் ரிலீஃப் ஆயிட்டு அஷ்டம ராகுங்கிற போஸ்டிங்கை இன்னொருத்தவங்களுக்கு கொடுத்துட்டாரு. சோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா அஷ்டம சனி வந்து பாத்தீங்கன்னா விலகுனாலும் மழை விட்டாலும் தூறல் விடாத கதையா சிலருக்கு பிரச்சனைகள் இப்பவும் இருக்கும், சரிங்களா? ஆனா இதே இடம் தான் வந்து பாத்தீங்கன்னா ராகு பகவானால் வந்து பாத்தீங்கன்னா நன்மை அளிக்கக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஏன்னா வந்து ராகு கேது ரெண்டுமே இந்த இடத்துல கனெக்ட் ஆகுது. அஷ்டம சனி அப்படிங்கிற பட்சத்துல சனி மட்டும்தான் இருந்தாரு. இப்ப வந்து அஷ்டம சனியாக இருந்து விலகிய பின்பு அஷ்டம ராகு உட்கார்ந்து அமர்ந்து குடும்பஸ்தானத்துல வந்து கேது அமர்றாரு. சோ இந்த தருணத்துல நீதி நேர்மைன்னு சொல்லிட்டு வாழக்கூடிய அன்பர்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் உண்டு. ஆஹ் நல்லவங்க மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இருந்துட்டு ஏமாத்தக்கூடியவங்களுக்கு நிச்சயமாக நல்ல பலன்கள் கிடையாது. இது வந்து சிம்பிளான ஒரு விஷயம். இதுவே சுயஜாதகப்படி இன்னும் தீர்மானமாகவும் சொல்லலாம். ஏன்னா சுய சுயஜாதகப்படி அப்படிங்கிறத கடைசியில பார்ப்போம். சோ இப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எட்டாம் இடத்துல வந்து அமரக்கூடிய ராகு பகவானால் வெளிநாடு வந்து பாத்தீங்கன்னா யோகம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா சிறப்பா இருக்குதுங்க. சோ ஃபர்ஸ்ட் இதுல வந்து பாத்தீங்கன்னா கேட்டகரி இது கேட்டகரி வைஸா கூட நம்ம பார்க்கலாம். லைக் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பொருளாதாரம் ஃபர்ஸ்ட் எப்படி இருக்குன்னு பாத்துடலாமே. ஒரு நிலையான வருமானம் இனிமே உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகும். அதாவது வேலைக்கு கிடைக்கல அல்லது வேலையில சரியான வருமானம் வரல, நிறைய வேலைக்கு போயிட்டு ஒவ்வொரு வேலையும் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்ச காலம் தான் இருக்க முடியுது அப்படின்னு எந்த சுச்சுவேஷன் இருந்தாலும் இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு நிலையான வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்றவங்களுக்கும் நல்ல ஒரு பாசிட்டிவான டைம். இந்த காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா முதலீடுகள்ல கொஞ்சம் கவனமா இருங்க. எதிர்பார்க்கக்கூடிய வருமானமும் லாபமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சோ பங்கு சந்தை மூலியமாக சிலருக்கு வருமானம் அப்படிங்கிறது உண்டு, லாபம் அப்படிங்கிறதும் உண்டு. ஆஹ் முக்கியமா வந்து பினான்சியல் டிபார்ட்மெண்ட்ல வேலை பார்க்கறவங்களுக்கு கூடுதலான வந்து பாத்தீங்கன்னா பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிறது இருக்கும். வேலை மற்றும் தொழிலை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா சில சவால்கள் வந்து பாத்தீங்கன்னா சந்திக்கக்கூடும். அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வாய்ப்புகளும் புதிய திட்டங்களும் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ரிசல்ட் கொடுக்கும். அதாவது வாய்ப்பு தேடி வந்து பாத்தீங்கன்னா அலைஞ்சிட்டு இருக்கீங்கன்னா அது தாமதமானாலும் ரிசல்ட் கொடுத்துரும். லாபம் கிடைக்க தாமதமானாலும் ரிசல்ட் கொடுத்துரும். இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா பண்ற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பார்த்து கவனமா பண்ணுங்க. பெரிய லெவல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதீங்க. மினிமம் லெவல்ல இன்வெஸ்ட் பண்ணி அதை அப்படியே டெவலப் பண்ண பாருங்க. இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தடைகளை படப்ப இது இது கடப்பதற்கு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் சில யுக்திகள் என்னன்னா வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய பிளான் என்னங்கிறத வெளியே சொல்லாதீங்க. வெளியே சொன்னீங்கன்னா மாட்டிக்குவீங்க. சோ அந்த பிளான் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸிக்யூட் பண்ணி முடிக்கிற வரைக்கும் கண்டிப்பா வெயிட் பண்ணுங்க, சரிங்களா? அடுத்ததா உங்களுடைய காதல், திருமணம் மற்றும் குடும்ப வாழ்க்கையை பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பத்துக்கும் முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சிலருக்கு வந்து பாத்தீங்கன்னா புதிய காதல் வரக்கூடிய காலகட்டம். அதாவது இந்த ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா திருமணம் நடப்பதற்குரிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ள ராசிகள்ல உங்களுடைய ராசியும் இருக்குது. அதாவது நைன்டி பெர்சன்டேஜுக்கு மேல திருமண வயது உள்ள, அதே சமயம் திருமணத்துக்காக வந்து பாத்தீங்கன்னா முதல் திருமணம் ஆகட்டும் இரண்டாம் திருமணம் ஆகட்டும், இந்த வகையில காத்திருக்கக்கூடிய அன்பர்களுக்கு திருமண வாழ்க்கையை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்புல மூன்று ராசிகள் மிக வலுவா இருக்குது. அதுல வந்து பாத்தீங்கன்னா முதல் ராசியா உங்களுடைய ராசி இருக்குது. சோ புதிய காதல் வரக்கூடிய காலகட்டம், உங்களுடைய வாழ்க்கை துணையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு காதல் திருமணம்னா இந்த காலகட்டத்துல அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி.
ஆஹ் இதே வந்து விருப்ப திருமணமா இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. இரண்டாம் திருமணத்துக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, முதல் திருமண வாழ்க்கை தோல்வி அடைஞ்சிருச்சு, இரண்டாம் திருமணமாவது நல்லபடியாக அமையுமா அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு காலகட்டம். இதுல கொஞ்ச காலத்துக்கு தற்காலிகமாக வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூணு நாலு மாசத்துக்கு ஒரு மந்தத்தனமான நிலை அப்படிங்கிறது இருக்கும். சரிங்களா? ஆனா இது எல்லாமே சரியாயிரும். சோ இந்த காலகட்டம் உங்களுக்கு வந்து சிலருக்கு சிலரை தவிர பலருடைய ஜாதக அமைப்புக்கு இந்த காலகட்டம் திருமண வயது உங்களுக்கு இருக்குதா, திருமணத்துக்காக காத்துட்டு இருக்கீங்களா, காதல் திருமணம் இது எல்லாம் இது ரெண்டுக்குமே நல்ல பாசிட்டிவான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் திருமணத்தை சிம்பிளா பண்ணுங்க, கிராண்டா பண்ணாதீங்க. இந்த காலகட்டத்துல கிராண்டா பண்ணீங்கன்னா உங்களுடைய சுய ஜாதக அமைப்பு படி செக் பண்ணிக்கோங்க. பட் ராசிப்படி வந்து பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரக நிலைக்கு ரெண்டாம் இடத்துல கேது வர்றதுனால நீங்க சிம்பிளா கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை சூப்பரா வச்சுக்கும். கிராண்டா பண்ணீங்க அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா திருமண வாழ்க்கையில கசப்பு கொடுக்கும். சரிங்களா? சோ இதுல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்கள். முக்கியமா உங்களுடைய ஆரோக்கியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வந்து பாத்தீங்கன்னா கடந்த காலத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா உடல்நல தொந்தரவுகள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சரியாகும். மருத்துவ உதவிகளை நல்லா சூப்பரா வேலை செய்யும். ரொம்ப நாளா வந்து மருந்து சாப்பிட்டுட்டு இருக்குது, வேலை செய்யல அப்படிங்கறதெல்லாம் சரியாகி இப்ப உங்களுக்கு பாசிட்டிவா வந்து பாத்தீங்கன்னா கிடைக்கப்பெற ஆரம்பிக்கும். முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கான கூடுதல் பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் உங்களுடைய கடந்த காலத்தில் இருந்து வந்த கசப்புகள் எல்லாமே மறக்கக்கூடிய அளவுக்கு புதிய வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கும் இந்த இந்த டைம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா இந்த வருஷம் என்னுடைய வருஷம்பா அப்படின்னு சொல்லி நீங்க சந்தோஷப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். சோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க பெறணும்னா முக்கியமா சுயஜாதகம் மேட்சாக வரணுங்கிறதுல மாற்றே இல்லை. இப்போ மாணவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா விட்டுட்டோம். மாணவர்களுக்கு பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா படிப்புல கூடுதல் கவனம் செலுத்தி கூடுதல் மதிப்பெண்களை பெற்று வெளிநாட்டுக்கு கூட வந்து பாத்தீங்கன்னா செல்வதற்காக காத்துட்டு இருக்கக்கூடிய, அதாவது படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போறதுக்காக காத்துட்டு இருக்கக்கூடிய கடகராசி அன்பர்களுக்கும் பாசிட்டிவான ஒரு டைமா இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி போய் உட்கார்ந்துருக்காரு. அஷ்டமாதிபதி ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்க தருணத்துல அஷ்டமஸ்தானத்துல ராகு வர்றதுனால கடல் கடந்து படிக்கிறதுக்காக முயற்சி பண்ணா கூட உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். ஈவன் கல்யாணத்துக்காக ஃபாரின் மாப்பிள்ள ஃபாரின்ல வேலை பார்க்குற பொண்ணுனா கூட இந்த டைம்ல வந்து ஒர்க் அவுட் ஆகும். சரி, இது வரைக்கும் நல்ல பலன்கள் பல பலன்கள் சொல்லப்பட்டிருக்குது. இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கப்படணும் அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு சுயஜாதகம் உங்களுக்கு ஒத்துழைக்கணும். ஃபார் இப்போ எக்ஸாம்பிள் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது ஜூலை மாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு செப்டம்பர் மாசம், இந்த டைம்ல பிறந்திருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவுல சொல்லப்பட்ட நல்ல பலன்கள் பெரும்பாலும் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. கை நழுவி போயிடும். அதாவது கை கேட்டது வாய் கேட்டாம போயிடும், அல்லது கெட்ட பலன்களாக கிடைக்கப் பெறுவீர்கள். இதுல உங்களுடைய வயது என்ன, பாலினம் என்ன, ஆஹ் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா என்ன தசாபுத்தி நடக்குது, நீங்க என்ன லக்னம் அப்படிங்கிற அமைப்பை பொறுத்து எந்த அளவுக்கு அது வந்து பாத்தீங்கன்னா கையை விட்டு போகும், எந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கெடுதல் நடக்கும் அப்படிங்கிறத தீர்மானிக்க முடியும். இதுவே வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு மே மாசம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு மே மாதம், இந்த காலகட்டத்துல பிறந்திருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக மிக அற்புதமான காலகட்டம். அதாவது ராசி பலன்கள் சொல்லப்பட்ட ராகுகேது பெயர்ச்சி பலன்கள், இப்ப நான் சொன்ன பலன்கள் மட்டுமே கிடையாது. ஏன்னா ராகுகேது பெயர்ச்சி பலன்கள் பொறுத்தளவு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் ஒரே பதிவுல கொடுக்குறோம் அப்படின்னா கூட அது கேட்கறதுக்கு மக்கள் தயாரா இல்ல, டயர்டாயிருவாங்க. சோ அதனால இதுல சொல்லப்பட்ட பலன்கள் எல்லாமே வேற என்ன நல்ல பலன்கள் நீங்க கேள்விப்பட்டிருந்தாலுமே அத்தனையும் வந்து பாத்தீங்கன்னா அனுபவிக்கக்கூடிய ஒரு பிராப்தம் கொண்ட ஜாதகமாக இப்ப நான் சொன்ன ரெண்டு பீரியட்ல பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் ஜாஸ்தி, ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. கிட்டத்தட்ட ஒரு நைன்டி பர்சன்டேஜ் மேல சான்ஸ் இருக்குன்னு கன்ஃபார்மா சொல்லலாம். இதுல உங்களுடைய வயது என்ன, பாலினம் என்ன, என்ன லக்னம், என்ன தசாபுத்தி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்குமா, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மேலேயும் கிடைக்குமா, ரெண்டு மடங்கு மேல கிடைக்குமா அப்படிங்கிறது எல்லாத்தையுமே தீர்மானிக்க முடியும். வாழ்த்துக்கள்.